நோட்டை பார்க்கும்போது என்னமோ சின்ன கோலம் மாதிரி தான் தெரிஞ்சு, போட போட ஐயோ முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. நானும் நின்று போடுறேன், உட்காந்து போடுறேன், முடியலை. உருண்டு போடாதான் மிச்சம். விட்டா ஈரமாக இல்லைன்னா படுத்து போட்டிருப்பேன் போல், அந்த அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. சில பேர் வரைஞ்சி நல்லா டிராயிங் மாரி அழகாக போடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பொறுமை வேணும் போல். நமக்கெல்லாம் அந்த பொறுமை இல்லைப்பா சாமி. எழுந்தது என்னமோ 5 மணி, நானும் விடிய விடிய போட்டுக்கிட்டே இருக்கேன். மணி 7:30 ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு ஆயிட்டு. வாசலில் சாணி கரைச்சி போட்டுட்டு கூட்டிட்டு அதுக்கப்புறம் விளக்க வாசல்ல ஏற்றி வச்சுட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். வச்சதோ 15.8 வருஷம் தான், அதுக்கே முடியல. இதுக்கப்புறம் வீடியோ எடுத்துகிட்டு நம்ம கோலம் போடட்டோன்னா விடிய விடிய போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு வீடியோலாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கோலத்தை போட்டு முடிச்சதுக்கப்புறம் கலர் அடிக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கவே இல்லை. லாஸ்ட்டாக ஃபினிஷிங் மட்டும் பண்ணியிருந்தேன். எப்போ கோலத்தை முடிக்கிறது, நான் எப்போ பூ எடுக்க போகிறதுன்னு பக்கத்து வீட்டு அக்கா அவங்களே போயிட்டு பூவெல்லாம் எடுத்து வந்து கொடுத்துருந்தாங்க. வெளியே பரங்கி பூ வச்சுட்டு ஃபினிஷிங் முடிச்சிட்டேன். கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.